பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் தக்காளி விலை கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளதால் இரண்டு லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். விவசாயிகளின் பரிதாப நிலை குறித்து விவரிக்கிறது வரக்கூடிய செய்தி தொகுப்பு.
dharmapuri மாவட்டத்தில் பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி, கடத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் தக்காளி பயிரிட்டுள்ளனர். பொதுவாக தக்காளி மழைக்காலங்களில் நல்ல விலை ஏற்றமும் வெயில் காலங்களில் விலை வீழ்ச்சியும் அடைந்து வருகிறது. அதே நேரம் சில நேரங்களில் தக்காளி விலை புதிய உச்சத்தையும் தொடுகிறது. இந்நிலையில் பாப்பிரெட்டிப்பட்டியை அடுத்து அலமேலுபுரம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி சிவராஜ் தனக்கு சொந்தமான மூன்று ஏக்கர் நிலத்தில் தக்காளி சாகுபடி செய்திருந்தார். இதில் உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, ஆள்கூலி, பறிப்பு கூலி என சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் வரை செலவு செய்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக தக்காளியின் விலை கடும் வீழ்ச்சியடைந்து வருகிறது. விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யும் வியாபாரிகள் ஒரு கிலோ தக்காளியை ஐந்து ரூபாய்க்கும் குறைவாக வாங்குவதாக கவலை தெரிவிக்கும் விவசாயி, கிலோ பத்து ரூபாய்க்கு வாங்கினால் கூட முப்பது கிலோ கொண்ட ஒரு பெட்டி தக்காளிக்கு முன்னூறு ரூபாய் கிடைக்கும். ஆனால் எங்களிடம் ஐந்து ரூபாய்க்கு வாங்கும் தக்காளியை பொதுமக்களிடம் முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்து வியாபாரிகள் லாபம் பார்க்கும் நிலையில் தங்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படுவதாக வேதனை தெரிவிக்கிறார்.
ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக நான் வந்து தக்காளி சாகுபடி பண்ணியிருந்தேன். அந்த சாகுபடியில் ஒரே ஒரு மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு ஒரு டைம் ஏதோ ஒரு டைம் விற்கிது. மற்றபடிக்கு வீணாக அழிந்து தான் போகுது. ஒரு நிரந்தரமான ஒரு வேலை இதுக்கு கிடையாது. நான் ஒரு மூணு ஏக்கரை போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய் எனக்கு லாஸ். இதில் இது வரைக்கும் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு கூட விற்கல. போகிறவங்க வரவங்களாம் சும்மா ஃப்ரீயாக தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு புரோஜனம் இல்லை விவசாயத்தில். இந்த விவசாயத்தோட இல்லை, எந்த விவசாயமே விவசாயிகளுக்கு சார்ந்தது எதுவும் இல்லை. சார்ந்தது எந்த விவசாயம் பண்ணாலும் ஒரு சில ஒரு நாள் விற்கிது, ஒரு நாள் விற்கிறதில்ல. அனைத்துமே விவசாயத்தில் நஷ்டம்தான்.
நன்கு விளைந்த தக்காளியை பார்த்தால் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி வர வேண்டும். ஆனால் இங்கு மாறாக பறிக்க ஆட்கள் வேண்டுமே என்ற கவலைதான் ஏற்படுகிறது. விவசாய கூலி வேலைக்கு ஆட்கள் கிடைப்பதில்லை என்று கூறும் விவசாயிகள் நூறு நாள் வேலை பணியாளர்களை விவசாயத்திற்கு பயன்படுத்தினால் தங்கள் சுமை சற்று குறையும் என்றும் கூறுகிறார் விவசாயி சிவராஜ்.
இது விவசாயம் அறுக்கிறதுக்கு இது யாரும் கூலி ஆள் கிடைக்காதுல. எப்படி இது பயன்படுறதுக்கு ஒரு ஒரு தின்ற பொருளை கிடைச்சி விவசாயிகளுக்கு பல பேர்த்துக்கு போகுது, ஆனால் ஆள் கிடைக்கிறதில்ல. அதே மாதிரி இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் கொண்டு போய் ஆளுங்களை கொண்டு போய் ஏரியிலையும் ரோட்லையும் உட்கார வச்சு சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி விவசாயிகள் நினச்சா அதில் ஒரு நூறுரூவா மீதி ஆகும்.
வெங்காயம், தக்காளி போன்ற அழுகும் பொருட்களுக்கு நிலையான விலை இல்லாததால் விவசாயிகளுக்கு நஷ்டம் மட்டுமே ஏற்படுகிறது. இப்படி விலை நிரந்தரம் இல்லை என்றாலும் தக்காளியின் தேவை மட்டும் அன்றாடம் உள்ளது. அன்றாட தேவை இருக்கும் ஒரு பொருளே இத்தனை நஷ்டத்தை ஏற்படுத்தினால் விவசாயிகளால் எப்படி முன்னுக்கு வர முடியும்? வியாபாரிகள் அதிக லாபம் ஈட்டி வரும் நிலையில் உற்பத்தியாளர்களுக்கு ஓரளவிற்காவது லாபம் கிடைக்க வேண்டும்.
ஆனால் இரண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்த நிலையில் இருபதாயிரம் ரூபாய் கூட கிடைக்கவில்லை என வேதனை தெரிவிக்கும் விவசாயி விளைந்துள்ள தக்காளியை வருவோர் போவோரெல்லாம் இலவசமாய் பறித்து செல்லும்படி கூறுவதாக விரக்தியுடன் தெரிவிக்கிறார்.
ரேட்டுன்றதில்ல, பொறுக்கிற கூலி கூட வரதில்ல. அதே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விற்பனையாளர்களுக்கு வந்து போனீங்கன்னா, வியாபாரிங்களுக்கு போனால் கிலோ இருபது ரூபான்னு விற்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட அஞ்சு ரூபாய்க்கு எடுத்தால் கூட நூற்றம்பது ரூபா வரும். ஆனால் ஒரு ரூபாய்க்கு கூட யாரும் எடுக்கிறதில்ல. ஏதோ அறுத்துட்டு போகிறாங்க போகிறாங்க ஜனங்க. அப்படியே கூலிக்கு வருதா வரணும் கூட போட்டால் கூலி கூட வரது கிடையாது. ஆனால் விற்பனையாளர்களுக்கு நல்ல காசு. இருபது ரூபா போடுறா கூட இன்றைக்கி அறநூறுவாச்சு கூட. முப்பது கிலோ ஒரு பாக்ஸு. பத்து ரூபாய்க்கு விவசாயிக்கிட்ட எடுத்தால் கூட முந்நூறுரூவா வருது. இது வேலைனால விட்டுட்டு அப்படியே காட்டோட மாடு கட்டி மேய்க்கணும், போகிறவங்கலாம் அறுத்துட்டு போக சொல்கிறாங்க. அதான் நடந்துட்டு இருக்குது.
எனவே வெங்காயம், தக்காளி போன்ற அன்றாட தேவை உள்ள பொருட்களுக்கு அரசு உரிய விலை நிர்ணயம் செய்து நேரடி கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. விவசாயிக்கு லாபம் கிடைக்கும் சூழல் ஏற்பட்டால் மட்டுமே விவசாயத்தில் நாம் தன்னிறைவை பெற முடியும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சிந்திப்பார்களா? மாலை முரசு செய்திகளுக்காக dharmapuri செய்தியாளர் விஜயகுமாருடன் ஷீபா ஜானட்.